வானிலையில சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகுது. மீண்டுமாக நிறைய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்தவரை தீவிரமாக நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகும் என்பது குறித்து மிக தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்கள் மழை தீவிரமாக இருக்க போற நாட்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இன்னைக்கே மழை வருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு மழை வாய்ப்பே கிடையாது தமிழ்நாட்டுல. அப்போ எப்பொழுதுதாங்க நமக்கு மழை வரும் அப்படிங்கிற பல கேள்விகள் உங்களிடத்துல இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொரு தேதியா நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த தேதிகள்ல மிதமான மழை, எப்பெல்லாம் கனமழை வரப்போகுதுன்னு நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பயன்பெறுவீங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். எல்லாருமே லைக் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்த மழை தேதிகள் உங்களுக்கு தெரிய வரும். தமிழகத்தில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் மழை குறைந்து தாங்க காணப்படும். பெருசா நமக்கு மழை வாய்ப்பே எதிர்பார்க்கவே முடியாது. 22, 23ஆம் தேதிகளில் பரவலாக மிதமான மழையாக ஆரம்பிக்கும். தேதிகள் குறித்து கொள்ளுங்க, அதுக்கப்புறம் சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. 22, 23ல மிதமான மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் பதிவாகும். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 26, 27, 28, 29 மற்றும் 30, 31 வரைக்கும், 26ல இருந்து 31 வரைக்கும் இந்த நாட்களுக்குள்ள மழை வாய்ப்புகள் கணிசமாக தமிழகத்தில் அதிகரிக்க போகுது. சரி, இப்போ நம்ம தேதிகள் சொல்லிட்டோம், எந்தெந்த தேதியில மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு. 22, 23, அதுக்கப்புறம் 26ல இருந்து 31 வரைக்கும் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். சரி, ஒரு மிக கனமழையாக வருமா அப்படின்னா அதுதாங்க இல்லை. ஒரு மிதமான மழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். ஓரிரு இடங்கள்ல பகுதியாக கனமழை வேணா பதிவாகும் அதிகபட்சமாக. செப்டம்பர் மாதத்தில் தென் தமிழகத்தில் கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமா இருக்கும். வட தமிழ்நாட்டுல நம்ம மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நம்ம தேதிகள் அறிவிச்சோம் இல்லையா, இந்த தேதிகள் எல்லாமே வட தமிழ்நாட்டுல மழை பெய்யக்கூடிய தேதிகள். அதாவது வட தமிழ்நாடு என்று சொல்லும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் முழுவதுமாக இப்ப நம்ம தேதிகள் அறிவிச்சிருந்தோம். 22, 23, அதுக்கப்புறம் 26ல இருந்து 31 வரைக்கும் இந்த நாட்களுக்குள்ள பரவலாக மிதமான மழை வந்து பதிவாக போகுது அப்படிங்கிற தேதிகள் நம்ம அறிவிச்சிருந்தோம். சில இடத்துல பார்த்தா லேசான மழையும் சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் கண்டிப்பா பதிவாகும். ஆகவே இந்த பகுதிகள் முழுவதுமாக நல்ல ஒரு மழை தீவிரம் என்று சொல்லியிருக்கூடிய தேதிகள்ல எதிர்பார்க்கலாம்.
அப்போ தென் தமிழ்நாட்டுல மழை வராதாங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் அப்படிங்கிறது சில சமயங்கள்ல மழை பதிவான, அதாவது ஒரு நாள் மழை வந்தா எங்களுக்கு 10 நாட்கள் 15 நாட்கள் எங்களுக்கு மழை வருகிறதே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அதனால செப்டம்பர் மாதம், அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல தென் மாவட்டங்கள் முழுவதுமாக கடுமையான மழை பொழிவு தீவிரமாக போகுது. வட தமிழ்நாடை விட தென் தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும் நம்ம எதிர்பார்க்க போறோம் செப்டம்பர் மாதத்துல. அப்போ ஆகஸ்ட்ல எங்க தென் மாவட்டங்கள் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை வராது அப்படின்னா லேசான சாரல் மழை, மிதமான மழை மட்டும் இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற கனமழையினுடைய மிக தீவிரம் வந்து செப்டம்பர் மாதத்துலதான் தென் மாவட்டங்கள்ல பதிவாக போகுது. அதனால மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் இருக்கிறவங்க எல்லாருமே செப்டம்பர் மாதத்துல நீங்க மழை வாய்ப்பு ரொம்ப அதிகமா எதிர்பாருங்க. ஆகஸ்ட்ல இப்போ நமக்கு இந்த இறுதி வரைக்கும் ஆகஸ்ட் 31 வரைக்கும் பெரிதாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தென் மாவட்டத்துல இருக்காது. அப்படியே மழை வந்தாலும் லேசான மழை முதல் மிதமான மழை மட்டும்தான் பதிவாக போகுது. ஆகஸ்ட் இறுதி முதல் வட தமிழகத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதான் சொன்னோம் இல்லையா, 26ல இருந்து 31க்குள்ள மழை பொழிவுலாம் கொஞ்சம் வட தமிழ்நாட்டுல தீவிரமாகும் அப்படின்னு. அதுதான் வட தமிழ்நாடு முழுவதுமாக 26ல இருந்து 31ஆம் தேதிகள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் சற்று அதிகரித்து மிதமான மழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்துல ஓரிரு இடங்கள்ல கனமழையே வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் முடியும் போது சென்னை உட்பட அந்த கடலோர பகுதிகள் முழுவதுமாக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கூடுதல் மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை ரொம்பவே மோசமா இருக்க போது. வட தமிழ்நாட்டிலும் நல்ல அதிக மழை பொழிவுகள், தென் தமிழ்நாட்டிலும் அதிக மழை பொழிவுகள். அதனால எல்லா பகுதிகளுமே இந்த இடங்கள் மட்டும்தான் புயல் வரும், இங்கெல்லாம் புயலே வராது அப்படிலாம் இல்லை. ஏன்னா நமக்கு இந்த வருஷம் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தென் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுக்குமே சரிசமமாக அதிக அளவு மழை பொழிவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் காத்திருக்கு. ஜூலைல சரியா மழை வரல, ஆகஸ்ட்ல சரியா மழை வரலன்னு மட்டும் கவலைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல மழை பொழிவு ரொம்பவே அதிகம் இந்த வருஷம். அதனால நமக்கு போதுமான அளவுக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்ம சொன்னது போல கூடுதல் மழை பத்தி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். குறைவான மழை அப்படிங்கிறது இதுவரைக்கும் நம்ம எங்கேயும் பதிவாகல. ஒவ்வொரு மாதம் எடுத்துக்கிட்டாலும் அந்தந்த மாதத்திற்கான தேவையான மழை பொழிவு நமக்கு வந்துட்டு தான் இருக்கு. இப்போ ஆகஸ்ட் மாதத்துல எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மாவட்டத்துல இந்த மாதத்தில் பெய்யக்கூடிய சராசரியான மழை பொழிவு, அதாவது ஆவரேஜ் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சராசரியான மழை பொழிவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களிலும் பதிவாகியிருக்கு. அதனால எங்கேயுமே வந்து எங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையா இருக்கு, தண்ணீர் பஞ்சமா இருக்குன்னு எந்த மாவட்டமும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு தென்மேற்கு பருவமழை கை கொடுத்திருக்கு.
தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகாவிலும் அதிக மழை காரணமாக அங்க பாருங்க, கர்நாடகாவில் கபினி, கிருஷ்ணசாகர் அணையெல்லாம் எப்பயோ நிரம்பியாச்சு. ரொம்ப நாளா நமக்கு வந்து உபரி நீர் பொறுத்த வரைக்கும் திறந்து விடப்பட்டுட்டு இருக்கு. மேட்டூர் போன்ற அணைகள்ல தொடர்ந்து நமக்கு நீர் வரத்து எதிர்பார்க்கலாம். வரும் நாட்களிலும் அதிக அளவு நமக்கு தண்ணீர் வரத்து அப்படிங்கிறது மேட்டூர் பகுதிகள் இருக்கும். கர்நாடகாவில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கும் நீர் வரத்து அப்படிங்கிறது மேலும் அதிகமாயிருக்கு. பாருங்க, 1 லட்சம் கனஅடிக்கு மேல நீர் திறப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது இன்னும் நமக்கு வந்து அதிகரிக்குமான்னு கேட்டா கண்டிப்பாக. ஏன்னா மழை இன்னும் குறையல. செப்டம்பர் மாதத்திலும் தென்மேற்கு பருவமழை இருக்க தான் போகுது. அக்டோபர்ல தான் வடகிழக்கு பருவமழை, செப்டம்பர்ல கிடையாது. அதனால இன்னும் ஒரு மாத காலம் தென்மேற்கு பருவமழை இருக்குங்கிறதுனால கேரளா, கர்நாடகாவில் மழை வந்து கொண்டே தான் இருக்கும். ஏற்கனவே அங்க அணைகள், குளங்கள் எல்லாம் நிரம்பியாச்சுங்கிறதுனால மீதமுள்ள மொத்த தண்ணீரும் தமிழ்நாட்டிற்கு தான். அதனால விவசாயிகள் கவலைப்பட தேவையில்லை. வரும் நாட்களிலும் நீர்வரத்து அதிகமாக இருக்க போகுது. வட மாநிலங்கள், குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழை தொடர்ந்து நீடிக்க போகுது. நிறைய பகுதிகள், வட மாநிலங்கள் முழுவதுமாக, எல்லா மாநிலங்களும் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் முழுவதுமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதனால இந்த மாநிலங்கள் சொல்லலை, அந்த மாநிலங்கள் சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் தீவிரம் அடைய போகுது தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை. ஆகஸ்ட் இறுதி முதல் தமிழகத்திலும் வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த 26ல இருந்து 31 வரைக்கும் இருக்கக்கூடிய தேதிகள் நல்ல ஒரு மிதமான மழையும் சில இடத்துல கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கிறதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத இறுதியில தான் நம்ம எதிர்பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.